வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிதிஷ் இனியாவோட கையை பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்க அவர்கிட்ட இருந்து கையை விடுவிச்சுக்கிட்டு லேசா தள்ளிவிட அவர் போய் செவுத்துல இடிச்சு அப்படியே மூச்சு பயிற்சி இல்லாம உட்கார்ந்துடுறாரு. இனியா பக்கத்துல போய் நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்துல தெளிச்சுட்டு நிதிஷ் நிதிஷ் எழுந்திரி அப்படின்னு எழுப்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த ரியாக்ஷனும் இல்லைன்னு அவங்களுக்கே ஒரு மாதிரி பயமும் சங்கடமுமா இருக்கு. பதட்டமும் பயமுமா மெல்ல அவங்களோட கையை அவர் மூக்கு கிட்ட வச்சு பார்க்க அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ரொம்ப பயமும் நடுக்கமுமா நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. பயத்தோட எழுந்திருக்கிறவங்க தன்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வேகமா டைனிங் ஹாலுக்கு வர்றாங்க. கொஞ்ச நேரம் நிதானிக்கிறவங்க அங்கிருந்து கதவை திறந்துகிட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க. வாசலுக்கு வந்து நிக்கிறவங்க ரொம்பவே பதட்டத்தோட மொபைல் எடுத்து பேசாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடலாமா அப்படின்னு பயத்தோட யோசிச்சுக்கிட்டே வழியிற வியர்வையை தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ஃபோன் அடிக்க பாக்யா புடவையை மடிச்சிட்டு இருக்காங்க. மொபைல் ரிங்காக புடவை கீழே போட்டுட்டு எடுத்து ஆ சொல்லு இனியாங்கிறாங்க. அம்மா அப்படின்னு இனியா அழ ஆரம்பிச்சுட, இனியா இனியா என்னாச்சுடி, ஏன் ஒரு மாதிரியா பேசுற அப்படின்னு கேட்க அம்மா மான்னு தடுமாறுறவங்க ஒரு பெரிய தப்பு நடந்துருச்சுமா அப்படின்னு இனியா சொல்ல என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க பாக்யா. அம்மா அம்மா நேத்து நிதிஷோட அப்பா டேடிய மிரட்டினாருல அப்படின்னு இனியா கேட்க, ஆ இன்னைக்கு உன்னைய மிரட்டிட்டு இருக்காரா சொல்லு இனியான்னு கேக்குறாங்க பாக்யா. டாடி அவர் மிரட்டினதுல எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, அதனால அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஏய் சொல்ல சொல்ல கேட்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இனியா நீ? உங்க அப்பா தான் ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காருல்ல, நீ அங்க எதுக்கடி போன? என்ன இப்போ அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லம்மா நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேளேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போயிருந்தப்போ நிதிஷோட அப்பா எனக்கு கால் பண்ணாருன்னு இனியா சொல்ல பாக்யா அதிர்ச்சியா பாக்குறாங்க. சுதாகர் கால் பண்ணது, இவங்க ஆட்டோல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இறங்கினது, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லலாமா வேணாமான்னு தயங்கி தயங்கிட்டு இருக்கப்ப மறுபடியும் சுதாகர் கூப்பிட்டதுன்னு ஒண்ணு விடாம சொல்றவங்க அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போனதையும் அங்க நிதிஷ் அவங்க கிட்ட பண்ண கலாட்டாவையும் இவங்க நிதிஷை பிடிச்சி தள்ளி விட்டதையும் சொல்றாங்க. செவுத்துல போய் இடிச்சுக்கிட்ட நிதிஷ் அப்படியே கண்ணை திறந்துகிட்டு சரியறவர் கண்ணை மூடி முழுசா மயக்கத்துக்கு போனதையும், அதுக்கப்புறம் இனியா போய் அவரை எழுப்பி ட்ரை பண்ணி பார்த்துட்டு விரலை மூக்குக்கிட்ட வச்சு பார்த்து மூச்சு வரலன்ற மாதிரி யோசிச்சதையும் அம்மா கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. கேட்குற பாக்யா அதீத அதிர்ச்சிக்கு போயிடுறாங்க. அவங்களால பேசக்கூட முடியல. ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அப்படியே நிக்க, அம்மா அப்படின்னு இனியா கூப்பிட, ஆ ஆ சரி நீ இப்போ எங்க இருக்க இனியா அப்படின்னு பாக்யா கேட்க, நான் ரெஸ்டாரண்ட் வாசல்ல தாம்மா நிக்கிறேன், பேச்சு மூச்சே இல்லாம கிடக்குறாரு, எனக்கு பயமா இருக்குமா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடவா அப்படின்னு இனியா கேட்க, அப்படி எதுவுமே நீ பண்ணாதம்மா, இதோ பாரு 10 நிமிஷத்துல நான் அங்க வந்துடுறேன், அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது, நீ பயப்படாத, அவன் போதை மருந்து எடுத்திருப்பான் இனியா, அதுல மயக்கம் போட்டு விழுந்திருப்பான், அவ்வளவுதான், நீ தைரியமாயிரு. இதை பாரு, நான் அங்க வந்துடுறேன், நான் வர்ற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது சரியா அப்படின்னு பதட்டத்தை மறைச்சிக்கிட்டு பாக்யா சொல்ல, சரி சரிமான்னு நடுங்கிற குரலோடு சொல்றாங்க இனியா. இதை பாரு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா பர்சுக்குள்ள மொபைலை போட்டு எடுத்துட்டு வேகமா கீழே வர, பாக்யா எங்க போற இவ்வளவு அவசரமா அப்படின்னு நிதானமா கேக்குறாங்க ஈஸ்வரி. ஹோட்டலுக்கு போறேன் அத்தைங்கிறாங்க பாக்யா. உன் ஹோட்டல் தானே அது, நீ ஒன்னும் அங்க வேலை பார்க்கலையே, லேட்டா போனாலும் யாரும் உன்னை அங்க எதுவும் கேட்க போறதில்ல, அப்புறம் ஏன் ஓடுற அப்படின்னு தேவையில்லாம நேரத்தை கடத்திட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஹோட்டல்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. அத நான் வந்து சொல்றேன்னு பாக்யா கிளம்ப, சரி இனியா எங்கன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. இனியாவா அப்படின்னு பாக்யா கேட்டுட்டு இருக்க, லீவு சொல்லிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனால அவ வந்துட்டாளான்னு ஈஸ்வரி கேட்க, வந்துருவா வந்துருவா அத்தை வந்துருவா, நான் போயிட்டு வந்துடுறேன், வந்து சொல்றேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா அங்கிருந்து ஓட, காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு தான் ஓடுறா. ஒரு வாரம் இனியாவை வெளியூர் கூட்டிட்டு போறதா இருந்தா இவ எப்படிதான் இருக்க போறாளோ தெரியல அப்படின்னு சலிச்சுக்கிட்டே ஈஸ்வரி சோஃபா கிட்ட போறாங்க. இனியா பயத்துல நடுங்கிக்கிட்டே அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. பாக்யா ஒரு கேப்ல வந்து இறங்க, அம்மா அப்படின்னு இனியா ஓடுறாங்க. இனியா அப்படின்னு பாக்யா ஓடி வந்து இனியா கையை பிடிச்சிக்க, அம்மா நான் நிதிஷ அப்படின்னு தேம்ப ஆரம்பிக்கிறாங்க இனியா. இதோ பாரு, நிதிஷ்க்கு எதுவும் ஆயிருக்காது, நீ பயப்படாத அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்லம்மா நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு இனியா சொல்ல, இப்ப நிதிஷ் எங்க இருக்கான்னு கேக்குறாங்க பாக்யா. உள்ள அப்படின்னு இனியா சொல்ல, சரி உள்ள வா அப்படின்னு இனியாவை கூட்டிக்கிட்டு வந்து ரெஸ்டாரண்ட் கதவை திறந்து உள்ளர வர்றாங்க பாக்யா. எங்க அப்படின்னு கேட்க இனியா ஸ்டோர் ரூமை கையை காட்டுறாங்க. இப்போ பாக்யாவுக்குமே படபடப்பா இருக்கு. அவங்கள நிதானிச்சுக்க நடுங்கிற இனியாவோட கையை பிடிச்சி பயப்படாதன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஸ்டோர் ரூம் கதவை திறந்து உள்ளர வர்றாங்க. எங்க இனியான்னு கேட்க அவங்க ஒரு பக்கம் கையை காட்ட பாக்யாவும் அங்க பாக்குறாங்க. நிதிஷ் இன்னமும் அதே பொசிஷன்ல தான் உட்கார்ந்து இருக்காரு. பாக்யாவும் பயங்கர அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்க, இப்படி செத்து போவார்னு நான் நினைக்கவே இல்லம்மா, லேசாதாம்மா தள்ளி விட்டேன், கொஞ்சம் போய் பாருமா அப்படின்னு இனியா சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யாவும் பக்கத்துல வர்றாங்க. பயத்தோட அவங்களும் அப்படியே கீழே உட்கார, அம்மா அம்மா நிதிஷ்க்கு என்னாச்சுமா அப்படின்னு இனியா நடுங்கிட்டு கேட்க, இரு இனியா அப்படிங்கிற பாக்யாவும் நிதிஷ் நிதிஷ் நிதிஷ்னு கூப்பிட்டு பார்த்துக்கிட்டே தோல்ல தட்டிட்டு நெஞ்சிலையும் கையை வச்சு உலுக்கி பாக்குறாங்க. நிதிஷ் நிதிஷ்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நிதிஷ் கிட்ட எந்த அசைவுமே இல்லைன்னதும் அவங்களும் மெதுவா மூக்கு கிட்ட விரல வச்சு பாக்குறாங்க. பயங்கர அதிர்ச்சியில பட்டு பட்டுன்னு தெரிக்குது அவங்களுக்கு. ஆன்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க. அம்மா நிதிஷ் செத்துட்டாருமா அப்படின்னு இனியா உடஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா தோல்ல சாஞ்சுக்கிட்டு. பாக்யாவும் பதறிக்கிட்டு இருக்க, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, லேசாதாம்மா தள்ளுனேன் அப்படின்னு இனியா சொல்ல, அப்படின்னு பாக்யா சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வேற எதுவுமே பண்ணலமா, நம்புமா என்ன, பிளீஸ்மா. அம்மா அம்மா இப்ப என்னம்மா பண்றது, போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லிடுவோமா அப்படின்னு இனியா கேட்க, இல்ல இல்ல வேண்டாங்கிற மாதிரி பாக்யா தலையாட்டுறாங்க.
இல்ல டேடிக்கு ஃபோன் பண்ணவா? நான் தான் கொலை பண்ணேன்னு டேடி கிட்ட சொல்லிடவா அப்படின்னு இனியா சொல்ல, ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம், முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் வா, எழுந்துரு அப்படின்னு இனியாவை தூக்கிக்கிட்டு எழுந்திருக்கிறாங்க பாக்யா. அம்மா எப்படிம்மா எப்படிம்மா கொலை பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இங்கிருந்து போக முடியும் அப்படின்னு இனியா கேட்க, ஐயோ முதல்ல இங்கிருந்து போயிடலாம், தப்பு பண்ணனியா இல்லையான்னு வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், புரியுதா அப்படின்னு பாக்யாவும் பயத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு இனியா நடுங்கிட்டு இருக்க, பயப்படாத இனியா அப்படின்னு பாக்யா தேத்திட்டு இருக்கவே போலீஸ் கிட்ட சொல்லிரட்டுமான்னு கேக்குறாங்க இனியா. ஏய் நீ வேற சும்மா இரு, பைத்தியம் மாதிரி ஏதாவது பேசாத இனியா அப்படின்னு பாக்யா மிரட்ட, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு இனியா அழுது புலம்ப, ஐயோ முதல்ல நீ வா, இங்க இருந்து வா, வாங்குறேன்ல வா, இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆபத்து தான், வீட்டுக்கு போய் என்ன பண்றதுன்னு பேசிக்கலாம் வா, சொல்றது கேளு வா, வான்னு சொல்றேன்ல வா அப்படின்னு புடிவாதமா நின்னுட்டு இருக்க இனியாவை வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க பாக்யா. கதவை திறந்துட்டு ஹாலுக்கு வர்றாங்க. அம்மா எனக்கு பயமா இருக்குமான்னு இனியா கதற, பயப்படாத வா அப்படின்னு இழுத்துட்டு போறாங்க பாக்யா. அம்மா கொலை பண்ணிருக்கேம்மான்னு இனியா கத்துறாங்க. பயப்படாதடி பாத்துக்கலாம் சொல்றேன்ல வா வா, முதல்ல இங்க இருந்து போயிடலாம் வா அப்படின்னு பாக்யா இழுத்துக்கிட்டே வர, பயமா இருக்குமா பிளீஸ்மா பயமா இருக்குமா, என்னம்மா பண்றதுன்னு இனியா புலம்பிக்கிட்டு இருக்க, இனியாவை கார்ல ஏத்தி விட்டுட்டு பாக்யாவும் ஏறி உட்கார கார் அங்கிருந்து கிளம்பிடுது. இனியா மாடிப்படியில நடுங்கிட்டு உட்கார்ந்துருக்க, பக்கத்துல சோழன் உட்கார்ந்து தோலை தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. எழில் மாடிப்படி முடியிற இடத்துல நிக்க, பாக்யா அவரோட ரைட் சைட்லயும் லெஃப்ட்ல கோபியும் நின்று ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க. கிச்சன்ல இது வரல பட்டதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி பயங்கர அதிர்ச்சியோட உட்கார்ந்துருக்காங்க ஈஸ்வரி. ஏய் இனியா அப்படின்னு அவரு ரெண்டு தோலையும் சேர்த்து பிடிச்சிக்க, இனியா அழாத இனியான்னு தட்டி கொடுக்குறாரு எழில். ஏய் இனியான்னு பாக்யா கூப்பிட, நான் வேணும்னு எதுவும் பண்ணலன்னு, நிதிஷ கொலை பண்ணணும்னு நான் மனசால கூட நினைக்கல அப்படின்னு இனியா கதறிக்கிட்டு இருக்க, நீ வேணும்னு பண்ணுனன்னு யாருமே சொல்லவே இல்லையே இனியா அப்படின்னு பாக்யா சொல்ல, கொலை பண்ணிட்டேனேமா, நான் அவரை கொலை பண்ணிட்டேனேன்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு அழறாங்க இனியா. ஐயோ என் கையால நான் கொலை பண்ணிட்டேனே அப்படின்னு இனியா கதறிக்கிட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு பாக்யா சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. அழாத இனியா, சொன்னா கேளு, அழாத அப்படின்னு எழில ரொம்ப கலக்கத்தோட கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. இனியா அழாத இனியா அப்படின்னு செழியன்னு சொல்ல தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வரணும்னு தானே போனேன், போன இடத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு இனியா கதறி கதறி அழுதுட்டு இருக்க ஈஸ்வரி கிச்சன்ல இருந்து வெளியே வர்றாங்க. இனியா அழாத, தைரியமா இருன்னு எழில் சொல்லிக்கிட்டு இருக்க, ஏண்டி எங்க போறதா இருந்தாலும் சொல்லிட்டு போ, எதை பண்றதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுன்னு படிச்சு படிச்சு சொன்னோமேடி, அது உன் காதுல விழவே இல்லையா? நாங்க இங்க இத்தனை பேர் இருக்கும்போது அந்த நாசமா போனவன் கூப்பிட்டான்னு நீ கிளம்பி போன அப்படின்னு ஈஸ்வரி கதறி அழுதுகிட்டு இருக்க, பாட்டி அப்படின்னு எழில் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டு இருக்காரு. அம்மான்னு ஈஸ்வரிய தோல்ல சாச்சிக்கிறாரு கோபி. அவரு சொன்ன இடத்துக்கு போய் நிதிஷை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலான்னு தான் போனேன் அப்படின்னு இனியா சொல்ல, அப்படி எல்லாத்தையும் நீ ஒருத்தியா பண்ணணும்னா நாங்கெல்லாம் எதுக்கடி இருக்கோம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இனியா நீ எங்க யாருக்காவது ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு எழில் கேட்க, இங்க பாரு, எங்ககிட்ட சொல்ல முடியலன்னா கூட போலீஸ்கிட்ட சொல்லி அவர் சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு செழியன் கேட்க, அதெல்லாம் எனக்கு அப்ப தோணவே இல்லைன்னு அப்படின்னு இனியா கதறாங்க. ஏன் பாக்யா, அவன் நிஜமாவே செத்துட்டானா? சொல்லு பாக்யா, நிஜமாவே செத்து போயிட்டானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பாக்யா ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு தலையில அடிச்சுக்கிற ஈஸ்வரி, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி கடைசியில தண்டனை கிடைக்கிற மாதிரி நீயே ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கியே, நீ என்னென்னமோ ஆவேன்னு நான் நினைச்சேனே, ஐயோ ஐயோ நீ கொலைகாரி ஆவேன்னு அப்படின்னு ஈஸ்வரி தலையில அடிச்சுக்க, அம்மா அம்மா எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? பக்கத்துல இருக்க யாருக்காவது கேட்டுட போகுது, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா அப்படின்னு கோபி அவங்க அம்மா கிட்ட கோவிச்சுக்கிறாரு. அப்பையும் அடங்காத ஈஸ்வரி, கடவுளே எதுக்குப்பா இந்த குடும்பத்துக்கு அடுக்கடுக்கா சோதனையை கொடுக்கற? சின்ன பொண்ணு இவளை என்ன காரியம் பண்ண வச்சுட்ட, ஐயையோன்னு சொல்லிட்டு தலை தலையா அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. பாக்யா அதிர்ச்சியும் கண்ணீருமா நிக்க, கோபி அடுத்து என்னப்பா நடக்கும்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. பாக்யா நீயாவது சொல்லுமா, இப்ப என்ன நடக்கும்? போலீஸ் வருமா? நம்ம இனியாவை புடிச்சுக்கிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடலாமா அப்படின்னு எழுந்து வந்து நிக்கிறாங்க இனியா. நான் தான் நிதிஷை கொன்னேன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு இனியா படபடப்பா சொல்ல, ஏ இனியா அப்படின்னு பாக்யா தடுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இனியா என்ன பேசுற நீ அப்படின்னு செழியனும் எழிலும் கேட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல வர்ற கோபி இனியா அப்படிங்க, டேடி டேடி அப்படின்னு பதறாங்க இனியா. நான் சொல்றத கவனமா கேளு, நீ எங்கேயும் போக வேணாம், புரியுதான்னு கேக்குறாரு கோபி. டேடி பாட்டி சொன்ன மாதிரி போலீஸ் எப்படி என்னை தேடி வருவாங்க டேடி அப்படின்னு இனியா சொல்ல, யார் தேடி வந்தாலும் சரி நீ போலீஸ் ஸ்டேஷன் போகல, வேற எங்கேயும் போகல அப்படின்னு கோபி சொல்ல, டேடி அப்படின்னு இனியா நடுங்க, இல்ல நான் சொல்றத கேளு, என்ன வந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்ப போறது இல்ல, புரிஞ்சுதா அப்படின்னு கோபி கொஞ்சம் வேகமா அதட்டலாவே கேக்குறாரு. இல்ல டாடி நான் தானே பண்ணுனேன்னு இனியா பதற, இல்ல எதுவும் பேச வேணாம், நீ எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, எங்கேயும் போகல, வீட்டுல தான் இருந்த, நிதிஷ் இறந்ததுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு கோபி சொல்ல, இனியா டாடி அப்படின்னு பயந்து நடுங்குறாங்க.
இழுத்து தோல்ல சாச்சிக்கிறவரு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நெஞ்சில சாச்சி முதுகுல தட்டி கொடுக்குறாரு. பாக்யா ஒரு பக்கம் அழுதுகிட்டு நிக்க ஐயோன்னு அடிச்சுக்கிட்டு அழறாங்க ஈஸ்வரி. பாம்பு மாதிரி என்னைக்கு அந்த சுதாகர் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சானோ அன்னைக்கே இந்த வீட்டோட சந்தோஷம் நிம்மதி எல்லாம் போயிடுச்சு. பாவி பாவி, வாழ வேண்டிய வயசுல என் பேத்தியை இந்த பாடுபடுத்துறானே, அவன் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான், மண்ணோட மண்ணா போயிடுவான்னு ஈஸ்வரி கதறிக்கிட்டே சாபம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி அழாதீங்க அப்படின்னு அவங்களோட தோளோட சேர்த்து ஆறுதல் பண்ணிட்டு இருக்காரு எழில். அழாதீங்கன்னு மறுபடியும் எழில் சொல்லிட்டு இருக்க இனியாவோட கண்ணை தொடச்சு விட்டு அழாத தைரியமா இருங்கிறாரு கோபி. எல்லாரும் திக்கு திக்குன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க நிஜமாவே நிதிஷ் இறந்துட்டாப்ல போல இருக்கு. கொஞ்சம் போலீஸ் நிக்கிறாங்க. நிதிஷை படுக்க வச்சுட்டு சுதாகர் பக்கத்துல உட்கார்ந்துருக்க, ஐயோ இப்படி அனாதரவா விட்டுட்டு போயிட்டியே, இந்த வயசுல உன்னை பறி கொடுக்கறதுக்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அப்படின்னு கதறி அழுதுட்டு இருக்காங்க சந்திரிகா. என்னங்க அவனை எழுந்திருக்க சொல்லுங்க, நிதிஷ் நிதிஷ்னு சந்திரிகா கதறிக்கிட்டு இருக்க சுதாகரும் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காரு. ஃபாரன்சிக் பர்சன்ஸ் எல்லாம் அங்க இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற இன்ஸ்பெக்டர் ஏதாவது தெரிஞ்சுதான்னு கேட்க, நிதிஷ் நிதிஷ் எழுந்திரிடான்னு அவங்க அம்மா கதறிக்கிட்டு இருக்காங்க. தலையில நல்லா அடிபட்டிருக்குங்க சார், யாரோ வந்துட்டு போனதுக்கான தடயங்கள் இருக்கு சார், அப்புறம் சண்டை நடந்ததுக்கான தடயமும் இருக்குங்க சார், நடந்தது மர்டர் மாதிரி தான் தெரியுதுங்க சார் அப்படின்னு ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சார் இது உங்க ரெஸ்டாரண்ட் தானே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமாங்க சார்னு எழுந்து நின்னு சொல்றாரு சுதாகர். ரெஸ்டாரண்ட் பூட்டி இருந்ததான்னு கேட்க, ஆமாங்க சார்ங்கிறாரு சுதாகர். ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது, அதையும் நிதிஷ் தான் பாத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, அவ்வளவு திறமையா அவன் எல்லா வேலையும் செய்வாங்க சார், இந்த ரெஸ்டாரண்ட்ல நிறைய பிளான் வச்சிருக்கதா அவன் சொல்லிட்டு இருந்தான், ஆனா இப்படி அல்பாயுஸ்ல போயிட்டானே நிதிஷ் அப்படின்னு கதற சந்திரிகா எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவான், இவனை போய் கொலை பண்றதுக்கு யாருக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு கூசாம அந்த நேரத்திலையும் போய் பேசிட்டு இருக்காங்க சந்திரிகா. நிதிஷ் அப்படின்னு அவங்க கதறி அழுதுட்டு இருக்க சந்திரிகா அப்படின்னு சுதாகர் அவங்க தோல்ல கைய வச்சு ஆறுதல் பண்ண, ஏங்க நம்ம புள்ளைய பாருங்கன்னு அவங்க கதறிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல யார் பாடிய பார்த்ததுன்னு கேட்க சுதாகரோட மெயின் அல்ல கையே, சார் நான் தாங்க சார் பார்த்தேங்கிறாரு. கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பத்தி பேசணும்னு வர சொன்னாரு, அதுக்காக தான் இங்க வந்தேன், இங்க வந்து பார்த்தா அப்படின்னு அந்த அல்லக்கை நிறுத்திக்க, சார் உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு சுதாகர் கிட்ட கேட்கிறாரு இன்ஸ்பெக்டர். சுதாகர் கொஞ்சம் அமைதியா நிக்க, சொல்லுங்க யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்கிறாரு. இருக்கு சார், நிதிஷ்க்கு கொஞ்சம் மாசம் முன்னாடி தான் கல்யாணம் பண்ணி வச்சோம், அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குங்க சார் அப்படின்னு சுதாகர் சொல்ல சந்திரிகாவும் திக்குன்னு பாக்குறாங்க. ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதாவது பிரச்சனை போயிட்டு இருக்கா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை எதுவும் இல்லைங்க சார், அந்த பொண்ணுக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்குங்க சார், எப்ப பார்த்தாலும் அவளால வீட்டுல நிறைய சண்டை வருங்க சார் அப்படின்னு அழகா கோத்து விடுறாரு சுதாகர். சந்திரிகா தட்டு தடுமாறி எழுந்திருக்க போக சுதாகர் ஹெல்ப் பண்ண எழுந்து நின்று, சார் யார் கூடவோ அந்த பொண்ணுக்கு தகாத பழக்கம் இருந்தது. அது நிதிஷுக்கு தெரிஞ்சு அதனால பிரச்சனை வந்தது. ஆனாலும் கூட அந்த பொண்ணு சும்மாவே இருக்கல. எல்லா தப்பையும் பண்ணிட்டு எங்க எல்லார் மேலையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா, எங்களை பத்தி தப்பு தப்பா டிவிலையும் பேசுனா அப்படின்னு சந்திரிகா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க, பாக்குற இடத்துலலாம் என் பையனை அந்த பொண்ணும் அவங்க ஃபேமிலியை மிரட்டினாங்க சார். இனியாவோட அப்பா நேற்று என்கிட்ட சண்டை போட்டாருங்க சார். அடுத்த கொஞ்ச நேரத்துல இனியா ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க சார். இனியா மேலேயும் அவ குடும்பத்து ஆளுங்க மேலேயும் தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குங்க சார். சந்தேகமெல்லாம் இல்லைங்க சார், கண்டிப்பா அவங்க தான் பண்ணியிருக்காங்க சார். எனக்கு உறுதியா தெரியுங்க சார். நிதிஷோட சாவுக்கு இனியா தாங்க சார் காரணம். இனியா தான் காரணம். எங்களை அழ வச்சவங்கள, எங்க குடும்பத்தோட சந்தோஷத்தை பறிச்சவங்கள, அவங்கள நீங்க சும்மா விட்டுறாதீங்க சார். அந்த குடும்பத்தை நீங்க சும்மா விட்டுறாதீங்க சார். யாரையுமே விட்டுறாதீங்க சார் அப்படின்னு சுதாகர் நாடகத்தோட நாடகமா ஆடிக்கிட்டு இருக்க சந்திரிகாவும் ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. என்னங்க நிதிஷை எழுந்திருக்க சொல்லுங்கன்னு சந்திரிகா கதறிக்கிட்டு இருக்க தோளோட சாச்சிக்கிட்டு நிதிஷ் நிதிஷ் அப்படின்னு சுதாகரன் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பாடியை எடுத்துட்டு போறதுக்கு ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு ரெண்டு பேர் வர, ஐயோ என் புள்ள என் புள்ள நிதிஷ் அப்படின்னு சந்திரிகா கதறிக்கிட்டு இருக்க ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி படுக்க வச்சு ஒரு வெள்ளை துணியால மொத்தமா மூடிடுறாங்க நிதிஷ. ஐயோ என் புள்ளைய கூட்டிட்டு போறாங்களே அப்படின்னு சந்திரிகா பதறிக்கிட்டு ஓட நிதிஷ்னு அழுதுகிட்டே பின்னாடியே போறாரு சுதாகர். பாக்யலட்சுமி வீட்டுல எல்லாரும் சோஃபாலேயே அங்க இங்கேயும் உட்காந்துக்கிட்டு நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருக்க டிவியில இன்று பிரபல தொழிலதிபர் சுதாகரின் மகன் நிதிஷ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலையாளி யார் என்று தெரியாத நிலையில் நிதிஷின் மனைவி இனியா மீது சந்தேகம் இருப்பதாக நிதிஷின் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தில் நமது செய்தியாளர் இருக்கிறார். அவர் சொல்லும் தகவல்களை நாம் இப்போது கேட்கலாம் அப்படின்னு டிவியில சொல்லிட்டு இருக்க கோபி ரிமோட் எடுத்து டிவியை பட்டனை ஆஃப் பண்றாரு. இனியா அழாத, சொல்றேன் இல்ல, அழாத அழாத இனியா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க போலீஸ் என்னை தேடி வர்றதுக்குள்ள நானே போய் சரண்டர் ஆயிடுறேம்மா அப்படின்னு இனியா பதறிட்டு இருக்க எல்லாரும் பரிதாபமா பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.